ம்ஹமத்துல்லாஹ் பரகாத்துகோம் இன்று நான் உங்கள் முன் சிறிது நேர மருமையை பற்றி கூற வந்துள்ளேன் பாலநதியில் சரளாக வரைவ செல்லம மண்கான ஆகிரோ கலாமில் அவர் சதம் கூறுவார் தெரியுமா வந்து ஒரு கொடியவங்க அவங்க ரொம்ப அக்கிரமம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க அவங்க வகையில வந்து மூணு பேர் இருக்காங்க முதல்ல வந்து ஒருத்தவங்க வந்து பனை இன்னொருத்தவங்க வந்து ஒரு சாண அளவு தான் இருப்பாங்களா இன்னொரு வகையினர் வந்து ஒரு அடி அளவுதான் இருப்பாங்களாம் இவங்க இவங்கள சுத்தி எப்பயுமே இனமும் சங்கு தான் இருக்குமா இவங்க டெய்லியும் வெளியில வர முயற்சிக்கிட்டே முயற்சி செஞ்சுட்டே இருப்பாங்களாம் ஆனா ம மறுமை நாள் வர்றதுக்கு சமீபத்துல தான் வருவாங்களாம் தஜ்ஜால் இவனை பத்தி உங்களுக்கு தெரியுமா தஜ்ஜால் வந்து நாதா தான் என்று மக்களை பிள்ளை வலி இவன் வழி தவிரிய மக்கள் பிள்ளை இவங்க போயிடுவாங்க அல்லாவின் ஈமான் அச்சம் கொண்டவங்க பின்னாடி போயிடுவாங்க இதெல்லாம் நடக்கிறப்ப ஒரு நாள் வந்து ஒரு குளிர் ஏற்படுது ஜலதோஷம் பிடிக்கிறது காபிர்களுக்கு தொடர்ந்து நாற்பது நாள் நடைபெறுது அப்புறம் பக்ரீத் இருக்குல்ல பக்ரீத்க்கு அடுத்த நாள் வந்து ஒரு இரவே மூணு இரவு மாதிரி இருந்துச்சா மக்கள் விலங்குகள் ரொம்ப துயரப்பட்டாங்களாம் அப்ப அடுத்த நாள் எப்பயுமே கிழக்குல

அப்போ காவியர்களின் ஆட்சி ஆயிடுது அல்லா வீட் வீடான கௌபத்துல்லாவை இடிச்சு அங்க சிலைவனக்க தோன்றியது குரான்லாம் காகிதமாக ஆகிறது அப்போ எமர்நாட்டில் ஒரு பெரிய வெப்பம் ஏற்பட்டோடனே சாம் நாட்டு வமர்நாட்டில் உள்ள மக்கள் கீழே சாம்நாட்டுக்கு நாட்டுக்கு போயிடுறாங்க அப்போ சூர் ஊழப்படுது அப்போ எல்லாம் எல்லா மக்களும் மரணிச்சாங்க நான் ஃபஸ்ட்டு சொன்னீங்க தச்சால் அவங்க வந்து ஈசா அலை அவங்க வந்து